ஐந்து கரத்தனை யானை முகத்தனை ஈந்த நிலம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்திலத்தில் அடி போற்றுகின்றனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு ச பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குரவே சர்வலோகநாம் சேபரோகிணாம் நிதியே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமக. வணக்கம், நான் பொன் லோகநாதன் ஜோதிடர், கொழும்பிலிருந்து பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, அதாவது அரசு வேலை கிடைக்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது நிறையா பேர் இன்றைக்கி வந்து இன்னும் இப்போ பக்கமாக கூட டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் வருது. நான் தமிழ்நாடு கவர்மெண்டில் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான பரிகாரமாக இதை நான் சொல்கிறோம். அதாவது இப்போ நிறையா வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிறாங்க. அதில் group two, group one, group two, group three, four அப்படிலாம் எழுதிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறையா பேர் எழுதுறாங்க. சில பேர்த்துக்கு கிடைக்கிது, நிறைய பேர்த்துக்கு கிடைக்கிறதில்ல. ரொம்ப நிறையா பேர் எழுதுகிறாங்க, குறைவான போஸ்ட்டுக்கு நிறையா பேர் எழுதுகிறாங்க, கிடைக்கிறதில்ல. அதில் பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து ஒரு ரெண்டு தடவை எழுதுவாங்க, விட்டுருவாங்க. ஆனால் சில பேர் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவர்கள் மிகவும் நம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அது ஏதோ ஒரு காரணத்தினால சில நேரத்தில் தட்டி போய்கிட்டு இருக்கும். இந்த மாதிரியான நபர்களுக்கு அவர்களுக்கு அந்த ஜாதகத்தில் யோகம் இருந்தும் கிடைக்காமல் ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு கர்ம வினையினால் தட்டி போய்கிட்டே இருக்குது. நானும் என்னால் நான் அனைத்து முயற்சிகளையும் செஞ்சிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த பதிவை நம்ம போடுறோம். அந்த மாதிரியான ஒரு தொடர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, ஒரு நம்பிக்கையோடு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, நல்ல அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருந்தது, அரசு வேலை கிடைக்குங்கிற அமைப்பு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்கிற இந்த பரிகாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு அமைப்பாக இருக்கும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாள்லேயோ அல்லது ஜென்ம நட்சத்திர நாளில் வந்து நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு போய் அந்த கோபுர தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் வந்து சாமியை கும்பிட்டு மறுபடியும் வந்து கோபுர தரிசனம் பண்ணிவிட்டு உள்ளே போகும்போதும் கோபுர தரிசனம் பண்ணுங்கள், வெளியில் வந்தும் கோபுர தரிசனம் பண்ணுங்கள். அந்த கோபுரத்தையே பார்த்து கொண்டு குறைந்தபட்சம் ஒன்று ஒன்றரை மணி நேரம் நீங்கள் அங்கேயே அமைதியாக உட்காந்து அந்த கோபுரத்தையே பார்த்து கொண்டு இருந்து விட்டு வந்தீர்களேயானால், குறைந்தபட்சம் ஒன்றரை மணி நேரம் சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு நாலு ஐந்து முறை தொடர்ந்து முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா, இந்த தமிழ்நாடு அரசினுடைய லட்சணை, அதாவது சின்னமாக இருக்கிறது லோகோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி இருக்கிறதே வந்து அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில்தான். அப்படிங்கிறதுனால நீங்கள் அந்த கோயிலினுடைய கோபுரத்தை மனப்பூர்வமாக மனதிலே அப்படியே பதிய வைத்து நீங்கள் அதை வந்து நீங்கள் ஒரு தொடர்ந்து உங்களால் முடியும்னா ஒரு ரொம்ப தூரத்தில் இருந்தீங்கன்னா ஒரு தடவை போங்க, இல்லைன்னா ஒரு நாலஞ்சு முறை நீங்கள் தொடர்ந்து போகும்போது அதிகபட்சம் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. கண்டிப்பாக அந்த ஆண்டாள் உங்களுக்கு அருள் புரிவாள். இதில் குறிப்பாக பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரியே கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பரணி பரணி பூரம் பூராடத்தில் பிறந்தவங்களுக்கு அது வந்து ஜென்மம் அனுஜன்மம் அனுஜென்மம் திரிஜென்மம் நட்சத்திரமாக வரும். கிருத்திகை உத்திராடம் உத்திராடம் நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு அது வந்து இரண்டாவது தாராபலன் அடிப்படையில் இரண்டாவது நட்சத்திரமாக வரும். அப்படிங்கிறதுனால அவர்களுக்கு அது ஒரு தனப்பிராப்தியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக வரும். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அவர்களுக்கு இது அதிகமாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றவங்களுக்கும் ஜாதகத்தில் யோகம் இருந்து அது கிடைக்காம தள்ளி போய்கிட்டு இருந்ததுன்னா அந்த மாதிரி அவங்களுக்கு தான் கிடைக்கும். எல்லாத்துக்கும் இது பொருந்தும்னு சொல்லிட முடியாது. எனக்கு எந்த யோகமும் இல்லை, அரசு வேலையே கிடைக்காதுங்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் நான் வந்து ஒரு முறை ரெண்டு முறை தான் முயற்சி பண்ணேன், ஆனால் கிடைக்கல அப்படிங்கிறவங்களாம் அது நான் சொல்ல முடியாது. பட் ஆனால் இந்த மாதிரி உண்மையான அமைப்பு இருந்து ஏதோ ஒரு கர்ம வினை பயனாலோ ஏதோ ஒரு ச காரணத்தினால தட்டி போகிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த இது பொருந்தும். தயவு செஞ்சு மற்றவங்களும் முயற்சிக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் திடீர்னு ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டமாக கிடைச்சாலும் கிடைக்கலாம். அதனால் நீங்கள் முயற்சி பண்ணுறவங்க பண்ணுங்கள், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம உறுதியாக சொல்லிக்கலாம். தயவுசெய்து முயற்சித்து பாருங்கள். முயற்சித்து வெற்றி பெற்றால் கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இதில் ஏன் நாம் வந்து பூ பரணி பூரம் பூராடம் சொன்னோன்னா, பூரம்ங்கிறது ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால நாம் வந்து பூரத்துக்கு பரண பூரம் பரணி பர பூராடத்தை சொன்னோம். அது ஏன்னா அதனுடைய அனுஜென்மம் திரிஜென்மமெல்லாம் வரும் அப்படிங்கிறதுனால அதை சொன்னோம். அதே மாதிரி அதுக்கு ரெண்டாம் பாவமாக கிருத்திகை உத்திரம் உத்திராடம் வர்றதுனால நாம் அதை சொன்னோம். மற்ற நட்சத்திரக்காரர்களும் முயற்சித்து பாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி, வணக்கம்.